காணும் பொங்கலை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் இரண்டு லட்சம் பேர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்காக செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் குறித்து நம்முடைய செய்தியாளர் அன்சர் அலி களத்திலிருந்து இணைந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை கேட்கலாம். அன்சர், காணும் பொங்கலுக்காக சென்னை மெரினாவில் என்னென்ன ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கிறது? சுமாராக எத்தனை பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது? எத்தனை போலீசார் அங்க பாதுகாப்புக்காக குவிக்கப்படலான்னு எதிர்பார்க்கப்படுகிறது?
மனோஜ், ஒவ்வொரு ஆண்டும் காணும் பொங்கலை ஒட்டி மெரினாவில் ஏராளமான மக்கள் தங்கள் குடும்பத்தினருடன் வந்து அந்த காணும் பொங்கலை கொண்டாடுவார்கள். அந்த வகையில் கடந்த ஆண்டை விட சுமார் ஐம்பதாயிரம் பேர் அதிகமாக இரண்டு லட்சம் பேர் இந்த ஆண்டு வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை முழுவதும் இருபதாயிரம் பேர் பாதுகாப்பு பணியில், இருபதாயிரம் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளார்கள். குறிப்பாக மக்கள் அதிகம் கூடக்கூடிய இடமான மெரினா, அருங்காட்சியகம் மற்றும் கிண்டி சிறுவர் பூங்கா, பெசன்ட் நகர் கடற்கரை, சர்க்கஸ் உள்ளிட்ட இடங்களில் பொதுமக்கள் அதிக அளவில் கூடு கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த இடங்களில் பாது பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மெரினாவை பொறுத்தவரையில் இந்த பகுதிகளுக்கு வரக்கூடிய மக்கள் தங்களது குழந்தைகளுடன் வருவார்கள். எனவே அவர்கள் கையில் பெற்றோரின் தொலைபேசி எண்களை எழுதி ஒட்டக்கூடிய ஸ்டிக்கர் உள்ளிட்டவை வழங்கப்படும். அந்த ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டு குழந்தைகள் அனைவரது கையிலும் இந்த ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டு அழைத்து வரப்படுவார்கள். மேலும் பத்திற்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன கடற்கரையை ஒட்டி. இந்த கண்காணிப்பு கோபுரங்களில் தொடர்ந்து காவல்துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருவார்கள். அதே போல கடற்கரையை ஒட்டி தடுப்பு வேலி அமைக்கப்பட்டிருக்கிறது. பெருமளவில் மக்கள் வரக்கூடிய காரணத்தினால் தடுப்பு வேலியை தாண்டி உள்ளே செல்வதற்கு சில ஒரு சில இடங்களில் மட்டும் சற்றே இடைவெளி விடப்பட்டிருக்கிறது. மொத்தமாக கடலில் சென்றால் ஏற்படக்கூடிய விபத்து மற்றும் உயிரிழப்புகளை தடுப்பதற்காக கடலோர காவல் படையினர் மற்றும் குதிரைப்படையினரும் தயார் நிலையில் நிறுத்தப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஆளில்லாத விமானம் மூலம் கண்காணிக்கவும் தொடர்ந்து மக்களுக்கு எச்சரிக்கை விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் காவல்துறையினர் தொடர்ந்து பணியாற்றி வருவார்கள். ஒருவேளை குழந்தைகளை கூட்டி வரக்கூடிய பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை காணவில்லை என்றால் கூட அந்த குழந்தைகளை மீட்கப்பட்டு அவர்கள் எம்ஜிஆர் நினைவிடம் மற்றும் கண்ணகி சிலை, காந்தி சிலை உள்ளிட்ட பகுதிகளில் பத்திரமாக வைக்கப்படுவார்கள். அங்கே சென்று அவர்கள் மீட்டுக் கொள்ளலாம் என்கிற ஒரு தகவலும் வெளியாகியுள்ளது. இதே போல பெசன்ட் நகர் கடற்கரையிலும் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மெரினா தான் முக்கிய காவல் காவலர்கள் அதிகம் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படக்கூடிய இடமாக இருக்கிறது. ஏனென்றால் மெரினாவை நோக்கிய மக்களின் கூட்டம் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருகிறது. எனவே மெரினா கடற்கரையில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படலாம் என தெரிகிறது. மனோஜ்.